ஒரு தேவையில்லாத மகனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று விஜய் அவர்கள் ஆடியோ லான்ச் முடிச்சுட்டு வரும்போது ஏர்போர்ட்டில் தெரியாமல் தடுக்கி விழுந்திருப்பாரு. நம்ம பார்த்துருப்போம். ரொம்பவே மனசு வலிக்க ஒரு விஷயமா இருந்துச்சு அது. உங்களுக்கும் அந்த மாதிரி வருத்தமாக இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லிருங்க. இன்னைக்கு அதை என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தள்ளிவிட்டது என்னமோ ஊடக நண்பர்கள் தான். அது ஏதோ தெரியாமல் நடந்த ஒரு சின்ன சம்பவம். ஆனால் அந்த தேவையில்லாத மகன் என்ன பேசுறான்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் படு போதையில் இருந்திருக்காரு, தள்ளாடி கீழே விழுந்துட்டாருன்ற மாதிரி பேசியிருக்கான். அவன் யாருன்றதை உங்களுக்கு நான் போக சொல்கிறேன். எந்த கட்சினா நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் பேசியிருக்கான். இவங்க எல்லாருமே வந்து ஏன் இவ்வளோ கேடு கெட்டவங்களா இருக்காங்கன்னா காரணம் வந்து அவரோட அந்த கட்சியோட தலைவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தலைவர் எவ்வளையோ தொண்டன் அவளின்னு அந்த கட்சியில் இருக்கிற பெண்கள் முதற்கொண்டு ஆபாச வார்த்தைகள் பேசிட்டு இருக்கிறத நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இவ்வளோ கேவலமானவனுக்கு நம்ம என்ன பதில் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் முதல்ல அவனை வந்து வீடியோ மூலியமா திட்டிடுவோம்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு பதில். விஜய் அவர்கள் போதையிலலாம் இல்லைங்க. அவர் வந்து நல்லபடியாக நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட ஆல்ரெடி வந்து என்ட்ரன்ஸ் உள்ளேயே வந்து தன்னோட பாதுகாவலருக்கு ஒரு சைகை கொடுத்துருப்பாரு, கொஞ்சம் கூட்டம் இருக்கு முன்னாடி வாண்டுற மாதிரி. அதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் இது வந்து அங்கக்குள்ள இருக்கிற படிக்கட்டு தெரியாம கால் கீழே வச்சனால தான் விழுந்திருப்பாருன்றது எல்லாருக்குமே தெரியும். நியூஸ்லேயும் அது வந்துருச்சு. சரி, அதுதான் ஒரு பக்கம் போயிடுச்சு அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு கிளம்பும் போதும் வந்து தொண்டர்கள் படையும் இந்த செய்திக்காரங்களோட படையும் வந்து பயங்கரமா பின்னாடி போய் கடைசியில் கார் ஆக்சிடென்ட் ஆயிருச்சுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ரொம்ப ஒரு வருத்தத்தக்க விஷயம். ஏதோ சின்ன ஒரு இண்டிகேட்டரோட போன விஷயம் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், அரசியலுக்கு வந்திருக்க புது தலைவர், ஒரு சினிமாவை விட்டு உதறி தள்ளிட்டு தன்னோட கடைசி படமான ஆடியோ லான்ச்சை முடிச்சுட்டு ஒரு டயர்டா வந்திருக்கிற மனுஷனுக்கு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய ஒரு பரிசு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? காரோட இண்டிகேட்டரோட போனனால இன்னைக்கு அவ்வளோ பெரிய தலைவரோட ஒரு உயிர் தப்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப ஒரு வருத்தத்தக்க விஷயம். இந்த ஊடகங்கள் பண்ற ஒரு இழிவான செயல் அப்படின்றது எவ்வளவு தூரம் போய் நிக்கிது பாருங்க. இன்னைக்கு தொண்டர்கள் கூட திருந்திடுறாங்க. ஆனா இவங்க அவங்களோட சேனலுக்கு டிஆர்பி ஏத்தணும்னு சொல்லிட்டு சூழ்ந்து சூழ்ந்து இன்னைக்கு அது ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில ஏற்படுத்தி இன்னைக்கு ஒரு தலைவர் அவர்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய இழுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, போதையில மறக்கிறேன் அவன்லாம் போடுறான், அவனெல்லாம் என்ன பண்ணலாம் நம்மன்னு தெரியல. நாம் டும்ளர் தம்பி தான், அவங்க தான் வந்து இந்த மாதிரி பேசலாம் பேசுறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அவன் யாருன்ற பேர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அவன் பேரை சொல்ல கூட எனக்கு விரும்பல. இன்னும் சில பேர் விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கான பதிலும் அடிக்க நம்ம அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.